இதயத்துக்குள்ளே நபிகள் நாயகத்திற்கு இடம் கொடுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு உலகத்தில் பெரிய அந்தஸ்தை கொடுத்து விடுவான், நீண்ட ஆயுள். ரெண்டாவது சொன்னாங்க, யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லிடுவேன், யாரை பார்த்தாலும் சலாம் சொல்வேன். சலாம் சொல்றதுக்கு மட்டும் கஞ்சத்தனம் செய்ய மாட்டேன். ஏன்? உலகத்துல வெறுமனே வாழக்கூடாது, நிறைய நன்மைகளை கொண்டு போகணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொன்னால் நன்மைகள் மறுமையில் கூடும். நாங்க சலாம் சொன்னேன், ஆனா அதை நான் கண்ணால பார்க்க முடியாது, நம்பிக்கை இருக்குது, அது மறுமையில கிடைக்கும். மூணாவது, எங்க வீட்டுக்கு போனா வாசல்ல நின்னு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு தான் உள்ள போவேன். அதனால என்ன ஏற்பட்டுச்சு? அல்லாஹ் கொடுத்தான் கொடுத்தான் பரக்கத்தை. என் தலைமுறைகளில் பேரன் பேத்தி 10 தலைமுறை சும்மா இருந்து சாப்பிடுற அளவுக்கு பணத்தை கொடுத்தான் அல்லாஹ். 10 தலைமுறை, 10 100 வருஷம். இனி அடுத்தடுத்த தலைமுறை வாழுகிற காலம் வரையிலும் சும்மா உட்கார்ந்து சாப்பிடலாம், உழைக்க வேண்டியதில்லை, சம்பாதிக்க வேண்டியதில்லை. அவ்வளவு பரக்கத்தை அல்லாஹ் கொட்டினான். அப்ப எல்லாமே இருக்குது, நம்ம தான் மிஸ் பண்ணிடுறோம். வீட்டுல பரக்கத்து இல்லைங்கிறோம், கஷ்டமா இருக்குங்கிறோம், வியாபாரம் நல்லாவே இல்லைங்கிறோம், கணவர் வெளிநாட்டுக்கு போறாரு, சரக்கு வரல, வியாபாரம் வரல, கடன் ஆயிட்டு, ஒண்ணுமே ஆகாது. வீட்டுல சலாம் சொல்லிட்டு போங்க, உங்க பிள்ளைங்களுக்கு கத்துக் கொடுங்க, சலாம் சொல்லிட்டு தான் வீட்டுக்குள்ள நுழையுண்டு. உங்க கணவருக்கு கத்துக் கொடுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு உள்ள வாங்கன்னு சொல்லுங்க. உங்கள் வீடு பரக்கத்துக்குரிய வீடு. உங்கள் வீட்டில் வறுமை, தரித்திரம், ஏழ்மை, கடன் ஏற்படவே வராது. சொந்து போகணும் அதையெல்லாம் வாழ்க்கையில. இப்ப இன்னைக்கு வீட்டுக்கு போகும்போது என்ன செய்யணும்? அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லணும். வீட்டுக்காரர் உள்ள இருப்பார், அவர் கேட்பார், என்ன புதுசா சலாம்லாம் வருதுன்னு. புதுசா என்ன சலாம் சொல்றியோ, இனி இதுதான் நடக்கும்னு சொல்லிடணும். இனிமே அப்படிதான் நீங்களும் வெளியில போனா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு தான் உள்ள வரணும். வியாபாரம்லாம் பரக்கத்தாயிடும், வீட்டுல தரித்திரம்லாம் வராது, கடன் வராது, வறுமை வராது. சொல்லுங்கள் உங்கள் கணவருக்கு, சொல்லுங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு, சொல்லுங்கள் உங்கள் உறவுகளுக்கு, சொல்லுங்கள் உங்கள் தோழிகளுக்கு. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் வைத்த பரக்கத்தாக இந்த வாழ்க்கை இந்த சமுதாயத்துக்கு கிடைச்சிச்சு. உஹது போர்க்களம் நடக்குது. நபிகள் நாயகம் மலை உச்சியில இருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்க இருக்கிறாங்க? மலை உச்சியில. மலை உச்சியில இருக்கிற நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகள் என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்சம் கடுமையா தாக்குதலை நடத்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பாதுகாத்து நிக்கிறாங்க பாருங்க சஹாபாக்கள். அவங்களும் அங்கு கிட்டத்தட்ட நிறைய பேர் வீழ்ந்துட்டாங்க. சில பேரு பெருமானார் இல்லைங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டு பெருமானார் கீழே விழுந்துட்டாங்க. அவங்க காணல, அவங்களும் போயிட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருச்சு பார்த்தா யாரும் இல்லை.
சுத்தி பாதுகாப்பு நின்னவங்க இல்ல, தல்கா நிக்கிறாங்க. அவங்க கையெல்லாம் சல்லடையா போச்சு. இந்த நேரத்துல எதிரிகள் திட்டமிட்டு ஓடி வர்றாங்க. பெருமானார் தனியா இருக்கிறாங்க, அவங்கள கொலை செய்திடணும்னு சொல்லி பாஞ்சு வர்றாங்க எதிரிகள். பெருமானார் பார்க்கிறாங்க, யாரையும் காணல, பாதுகாப்பு படை உட்கார்ந்து இருக்காங்க. நபி அவங்களுக்கு பெரிய தைரியம். அவங்க எதிரி அங்கிருந்து வந்து பெருமானார் சில நெருங்கி ஒரு அம்ப தூக்க, எங்கிருந்துதான் வந்தார்களோ ஒரு வீராங்கனை பெண்மணி, வீராங்கனை பெண்மணி பாய்ந்து வர்றாங்க. அப்படி தூக்கி பிடிச்சு மீண்டும் அவன் மேல எறிகிறாங்க. கையில வாள் எடுத்துக்கிட்டாங்க, ஒரு கையில அம்பு. எர்ற எதிரிகளை மாறி மாறி எறிகிறார்கள். அவன் எதிரிகள் இந்த பக்கமா வர்றாங்க, அம்மா ரவுண்ட் அடிச்சு அந்த பக்கமா போய் நிக்கிறாங்க. இங்க வர்றாங்க, அங்க பாஞ்சு போறாங்க. அம்மாவுடைய மேனியில வந்து ஒரு அம்பு விழுந்துச்சு, அதை உருவி தூக்கி வீசி விட்டு மீண்டும் எதிரிகளை நோக்கி களமாட கருணை சீலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க, யார் இந்த பெண்மணி? சொர்க்கத்து பெண்மணியா இது? சொர்க்கத்து பெண்மணியா? முகத்தெல்லாம் மூடி இருக்காங்க, அந்த முக பீஸ் எல்லாம் கண்ணு மட்டும்தான் தெரியுது. வச்சு விளாசுறாங்க எதிரிகளை. எதிரிகள் என்ன ஆனாங்க? இந்த பெண்ணுக்கு நம்மால ஈடு கொடுக்க முடியாது என்று அவர்கள் ஓட, நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஆஹா, எத்தனை பெரிய தியாக பெண்மணி. அந்த அம்மா சொன்னாங்களா, யா ரசூலல்லாஹ், தங்களை எதிரிகள் தாக்க வந்த போது நான் நடுங்கி போனேன், மூச்சே தடுமாறி விட்டது, எங்கள் உயிர் நீங்கள் இல்லையா நபியே, தங்களை தாக்க அனுமதிப்பேனா என்று அம்மா பாஞ்சு பாஞ்சு தாக்கி எதிரிகளை விரட்டுறாங்க. யாரு தெரியுமா அவங்க? அன்னை உம்மு அம்மாரத்துல் மாசினி ரலியல்லாஹு அன்ஹா. பேரை எழுதி வச்சுக்கங்க, உங்க பிள்ளைகளுக்கு பாடம் படித்துக் கொடுங்கள். அன்னை உம்மு அம்மாரத்துல் மாசினி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, போர்க்களத்தில் நான் வலது பக்கம் பார்த்தேன், உம்மு அம்மாரா நிற்கிறாள். இடது பக்கம் பார்த்தேன், அம்மாவே காட்சி அளிக்கிறார். முன்னால் பார்க்கிறேன், அம்மாவே வந்து களமாடுகிறார்கள். பின்னால எதிரிகள் ஓடி வந்தாங்க, பின்னாலையும் உம்மு அம்மாரா எதிரிகளை முனைப்போடு தாக்குகிறார்கள். நாலா பக்கத்திலையும், ஒரு பக்கம் இல்ல, அத்தனை பக்கத்திலும் நின்று எதிரிகளை தாக்குனாங்க. கடைசியில் என்ன நடந்தது தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரு கீறல் கூட உழல்ல, காயப்படுறாங்க. கடைசியில அந்த எதிரிகளின் தாக்குதலை பூரா அம்மா தாங்கினாங்க. அம்மாவின் மேனியில் 12 காயம், 12 காயம். வாளால் வீசி இருக்காங்க, வாள் வெட்டி இருக்குது முகத்தை, நெஞ்சில ஈட்டி, அம்பு எல்லாத்தையும் தாங்கினாங்க. தாங்கிட்டு இருந்தாங்க, யா ரசூலல்லாஹ், தாங்களை அல்லாஹ் பாதுகாத்தானே, அதற்கே எல்லா புகழும்.
எத்தனை உயிர் கொடுத்து காத்த பெண்மணிகளை இந்த வரலாறு வைத்திருக்கிறது என்பதை நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு காட்ட வேண்டும் என்று தங்கள் வீட்டு பிள்ளைகளை சொல்லி வளர்த்த தாய்மார்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு பாடம் படிச்சு கொடுப்பாங்களாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட போய் உட்காரு, நபியை நேசிக்கணும், இப்படி பாடம் நடத்தி நடத்தி அந்த பிள்ளைங்கள் எல்லாம் எப்படி ஆயிடுவாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்கலன்னா தூக்கமே வராதான். இதை யாரு கொடுத்தது? ஒவ்வொரு வீடுகளிலும் மதீனத்தின் பாக்கியம் நிறைந்த அந்த பெண்மணிகள். நான் ஒரு செய்தியை சொன்னா என்னாலேயே பல முறை தாங்க இயலாது. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடல்நிலை குறைவா இருக்கிறாங்க. உடல்நல குறைவு, மஸ்ஜிதுக்கு வர முடியல. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுக்கு வர முடியல, வீட்டுல உட்கார்ந்து இருக்காங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது, எழுந்திருச்சு நிக்க முடியல, கால் நிற்கல பெருமானாருக்கு, பள்ளிவாசலுக்கு வரல. அந்த நேரம் மதீனாவின் பெண்கள் சமையல் அறைக்கே போகல. மதீனத்தின் வீடுகளில் பல வீடுகளில் அடுப்புகளே எரியவில்லை. அதை தாண்டி மதீனத்து பெண்கள் பல பேர் நோயாளிகளைப் போல் ஆகிவிட்டார்கள். என்ன நோயாளி? நபிகள் நாயகத்தின் குரல் கேட்க முடியவில்லை, நபிகள் நாயகத்தை பார்க்க முடியவில்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோம் இல்லாமல் இருக்கிறாங்களே. அந்த செய்தியிலே அவர்கள் நோயாளியை போல் மாறுகிறார்கள். சமைக்கவில்லை, சாப்பிடவில்லை, பசியோடு இருக்கிறார்கள். ராத்திரி எல்லாம் விழித்துக் கொண்டு கையேந்துகிறார்கள், யா அல்லாஹ், எங்கள் நபியை எங்களை விட்டு பிரித்து விடாதே. அந்த பாசம் என்ன பாசம்? அந்த முஹப்பத் எப்படிப்பட்ட முஹப்பத்? பசி தெரியல, பசிய உணரல்ல, அடுப்புல போய் சமைக்கவில்லை. ஏன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் குரல் கேட்கவில்லை. பெருமானார் இமாமாக நின்று தொழ வைக்கல, சுகம் இல்லாம இருக்கிறாங்களா? எங்கள் நபி அவர்கள் சுகம் இல்லையா, நாங்க எப்படி சாப்பிடுவோம்? நோயாளியை போல அந்த பெண்கள் மாறுவார்கள். நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் நமக்கெல்லாம் ஒரு முன்னோடியான பாடம் நடத்திய பெண்மணிகள். அதனாலே உங்களை நான் அன்போடு கேட்கிறேன், கனிவோடு கேட்கிறேன், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றுங்கள், அவர்கள் சொல்லை எடுத்து நடங்கள். கணவனை சந்தோஷப்படுத்தணும். வீட்டுல நீங்க செய்ய வேண்டிய 3 வேலை. ஒரு பெண்ணுக்கு வீட்டுல 3 கடமை இருக்குது. அந்த 3 கடமை ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கியமா முதல் கடமை, உங்களுடைய வாழ்க்கை எப்போதும் வீட்டில் உங்களின் பொறுப்பாளர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது. உம்மா வாப்பாட கண்ட்ரோல்ல இருக்கீங்களா, அவங்களுக்கு கட்டுப்படணும். பின்ன கணவனுக்கு கட்டுப்படணும்.
வீட்டில் கணவனுக்கு கட்டுப்படுதல் ஒரு பெண்ணுக்கு செய்ய வேண்டிய மார்க்கம் கொடுத்த 3 கடமை. கணவனுக்கு முழுசா கட்டுப்பட்டுறணும், கணவனை திருப்திப்படுத்தணும், கணவனை சந்தோஷப்படுத்தணும். எப்படி சந்தோஷப்படுத்தணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அழகாகவே சொல்லி தருவார்கள். உன் கணவன் ஒரு நாள் உன் மீது சந்தோஷம் இல்லாமல் படுத்தால் அந்த இரவு அல்லாஹ்வின் கோபத்துக்குரிய இரவுன்னா. நம்ம மேல கணவனுக்கு கோபம் வந்து தனியா பெட்ல போய் படுக்காரு வைங்களேன், அந்த இரவு அல்லாஹ்வுடைய கோபத்துக்குரிய இரவு. இதை விட பெரிய வார்த்தை என்ன இருக்குது? அதனால கணவனை சந்தோஷப்படுத்த பழகுங்கள். கணவனுடைய திருப்தி வீட்டுல உங்களுக்கு கடமை. ரெண்டாவது, அழகாக ஒழுக்கமாக பிள்ளைகளை வளர்ப்பது. உங்கள் பிள்ளைகள் உங்கள் மடியில் வளர்கிறார்கள், அவர்களுக்கு மார்க்கத்தை சொல்லுங்கள், அல்லாஹ்வை சொல்லுங்கள், ரசூலை சொல்லுங்கள், நபியினுடைய நேசத்தை கொடுங்கள். எனக்கெல்லாம் அலிஃப் பா தா நான் மதரசால போய் ஓதல்ல, எங்க உம்மா ஓதி தந்தாங்க. என் உஸ்தாத், என் முதல் ஆசிரியர் எங்க உம்மா. யாசீன் நான் மனப்பாடம் செய்தேன், மதரசால போய் செய்யல, மதரசால போய் செய்யல. எங்க உம்மா காலையில எழுந்திருப்பாங்க, சுபுக தொழுதுட்டு யாசீன் ஓதுவாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யாசீனுல் குர்ஆனில் ஹக்கீம். மனமெல்லாம் போட்டிருப்பாங்க, அத்தர் வைப்பாங்க, பத்தி வைப்பாங்க, மனசுல இருக்கணும். யாசீன் ஓதுவாங்க. எங்க உம்மாவுக்கு பொம்பளை பிள்ளைங்க இல்ல, எல்லா பெண் குழந்தைகள் பிறந்து மௌத்தா போனாங்க. ஆம்பளை பசங்க தான் இருந்தோம். அப்ப நான் எங்க உம்மாவுக்கு ஹிதமத் செய்வேன். உம்மா யாசீன் ஓதுவாங்க. அதுக்கு முந்தைய நான் போய் டீ எல்லாம் போட்டு கொண்டு வந்து உம்மாவுக்கு கொடுப்பேன். உம்மா அதை வாங்கி வச்சுட்டு யாசீன் ஓதுவாங்க. உம்மா ஓத ஓத நான் கேட்டு கேட்டு எனக்கு யாசீன் மனப்பாடம். எங்க உம்மா தான் என் யாசீனை எனக்கு கற்றுக் கொடுத்தது. ஆ பா அலிஃபு பா உம்மா தான் கற்றுக் கொடுத்தாங்க. 4 வயசு என்ன மதரசாவுக்கு அனுப்புறாங்க. எங்க வாப்பாவிட்ட சொல்றாங்க, பிள்ளை மாசா கூட்டு போகணும். எங்க வாப்பா என்ன கூப்பிட்டு இறங்குறாங்க. உம்மா நில்லுன்னாங்க. நின்ன சொன்னாங்க, காலை தூக்கி வைக்கும் போது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா, பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா சொல்லிட்டு காலை வைன்னாங்க. அன்னைக்கு எனக்கு பாடம் தெரியாது. அன்னைக்கு நான் ஆ பா மட்டும்தான் ஓதி இருக்கேன். மதரசாவுக்கு போறேன். உம்மா சொன்னதை மனசுல சுமந்து பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லான்னு கால் வச்சேன். இன்றைக்கும் உலகத்துல எங்க இருந்தாலும் கார்ல போறோம், பஸ்ல போறோம், நண்பர்களோட பேசுறோம். நான் கார்ல ஏறும்போது பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஏறும்போது எல்லாத்தையும் பேசிட்டு தான் இருப்பேன். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா சொல்லாம காலை வச்சது இல்லை. ஏன் தெரியுமா? அது என் தாய் 4 வயசில் என் இதயத்தில் பதித்த பாடம். நான் கபருக்கு போனாலும் மறக்காது. உம்மா படிச்சு கொடுத்த பாடம் கபரில் கூட மறக்காது. நான் மதரசாவுல படிக்கல, கிதாப திறந்து படிக்கல, எங்க உம்மா படிச்சு கொடுத்தாங்க.
இன்றைக்கு நான் ஆலிமானேன், இத்தனை பெரிய மார்க்கத்தை சொல்ல வைத்தான் அல்லாஹ். இந்த நன்மை பூராவும் எங்க உம்மா கபருக்கு போயிட்டே இருக்குது, எங்க வாப்பாட கபருக்கு போயிட்டு இருக்குது. மௌத்தா போனாங்க, முடிஞ்சு போச்சுங்கிறது நம்ம கொள்கை இல்ல. மௌத்தா போன பின்னாலும் நாம செய்யற நன்மைகள் அவர்களுக்கு கிடைக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஒரு பெண்ணுக்கு உள்ள மிகப்பெரிய கடமை வீட்டில் பொறுப்பாளர்களுக்கு கட்டுப்படணும். குறிப்பா கணவனுக்கு சந்தோஷத்தை கொடுங்க. ரெண்டாவது, பிள்ளைகளை அழகாக வளருங்கள், ஒழுக்கத்தை கொடுத்து வளருங்கள். நபியின் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பிரியத்தை கொடுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சொல்லி சொல்லி வளருங்கள். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா 2 நாள் சாப்பிடல, அம்மாவுக்கு பசி, சாப்பாடு நோம்பு வச்சுக்கிட்டாங்க. நோம்பு திறக்கணும், ஏதாவது ஒண்ணு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. தண்ணியை குடிச்சு நோம்பு திறந்தாங்க. மறுநாள் சகர் வைக்கிறாங்க, தண்ணியை குடிச்சிட்டு வைக்கிறாங்க. யாரு தாய்மார்களே? உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றெடுத்த அன்பு மகள் பாத்திமா. சாப்பிடறதுக்கு ஒண்ணும் இல்ல, நோன்பு வைக்கிறாங்க. சகருக்கு சாப்பாடு இல்ல, பச்சை தண்ணி குடிக்கிறாங்க. நோன்பு திறக்கணும், நோன்பு திறக்க ஒண்ணும் இல்ல, தண்ணியை குடிச்சு நோன்பு திறக்கிறாங்க. ரெண்டாவது நாள் நோன்பு, 2 நாள் கழிச்சு மூணாவது நாள் அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு வந்துச்சு. 2 நாள் பசி. மாநபியினுடைய அன்பு மகள், என் இதய துண்டு என்றார்கள். சொர்க்கத்தில் பெண்களுக்கெல்லாம் என் மகள் பாத்திமா தான் தலைமை என்றார்கள். அத்தனை அன்புக்குரிய ஒரு பெண்மணி, சொர்க்கத்திற்கே சொந்தமான பெண்மணி, அல்லாஹ் இத்தனை கஷ்டத்தை கொடுக்க வேண்டுமா? சின்ன சின்ன கஷ்டம் வந்தா நமக்கு தாங்க முடியல. நான் தொழுகிறேனே, நபி பெருமானார் மீது அன்பு வச்சிருக்கிறேன், சலவாத்து ஓதுறேன், எனக்கு ஏன் கஷ்டம்னு கேட்கிறீங்க? கேட்காதீர்கள். அல்லாஹ்வுக்கு தெரியும், அவன் கொடுக்கிற கஷ்டத்தை நீங்கள் தாங்கினால் அவன் கஷ்டத்தை நீக்குவான், பரக்கத்து கொடுப்பான். எப்படி? பன்மடங்கு கொடுப்பான். ஆனால் அவன் கொடுக்கும் போது தாங்கணும், அப்ப பொறுமையா இருக்கணும். நல்லா கவனிச்சுக்கணும் அந்த 3 விஷயத்தையும். அங்க முதல்ல 3 விஷயம் சொல்லி தந்திருக்கேன். நீண்ட ஆயுள் வாழ்வதற்கு, நிறைய நன்மைகள் மறுமையில் கிடைப்பதற்கு, உலகத்துல தட்டில்லாத ரிசுக் கிடைக்கணும். யார்ட்டையும் போய் நான் கஷ்டப்படுறேன்னு கையேந்திரக்கூடாது, என் புள்ள கையேந்திரக்கூடாது, பரக்கத்தா எங்க வீடு இருக்கணும். மறுமையில நிறைய நன்மை, நீண்ட ஆயுஸ் வாழணும். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிக் கொடுத்த ஹதீஸை சொல்லியிருக்கேன். அடுத்து ஒரு பெண் வீட்டுல பட வேண்டிய கடமை 3. கணவனுக்கும் பெற்றோர்கள் யார் பொறுப்போ அவங்களை கட்டுப்படுங்க. பிள்ளைங்களை அழகா வளருங்கள், ஒழுக்கம் கொடுத்து வளருங்கள், நபியினுடைய முஹப்பத்தை கொடுத்து வளருங்கள். டயம் நெருங்கிச்சு, சரியான டயத்துல முடிச்சிருவேன். நீங்க இங்கிருந்து விடை பெறும் போது உங்க இதய துடிப்பில் முகமது ரசூலுல்லாஹ் இருக்க வேண்டும்.
அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பாத்திமா நாயகி 2 நாள் பசி, சாப்பாடு இல்லை. மூணாவது நாள் சாப்பாடு வந்திருக்கு. அதை எடுத்து வைக்கிறாங்க. மகன் படுத்திருக்கிறார், இமாம் ஹசன். மகனே குல்மாயி, நீனுவா என் கூட சாப்பிடுன்னாங்க. என் கூட சாப்பிடு. மகன் யோசிக்கிறார். மகனுக்கு எத்தனை வயசு? 3 வயசு. சாப்பிடுன்னாங்க. இல்லம்மா, எனக்கு பசி இல்லை. அம்மா சொன்னாங்க, இல்ல நீ சாப்பிடணும். இல்லம்மா, ரெண்டாவது மறுத்துட்டார். மூணாவது.